வணக்கம்ங்க. 2/6/2025 ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. தக்காளி விலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நேற்று ஸ்பீடு இல்லாமல் கொஞ்சம் ஸ்லோவான பொசிஷனில் தான் போச்சுங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக 120 to 140 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய்ங்க, சம்பா மிளகாய் 24 ரூபாயிலேருந்து மேலே விற்பனையாக இருக்குதுங்க. உருண்டை மிளகாய் 24 ரூபாயிலேருந்து 34 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. உருண்டை மிளகாய் கிலோவுக்கு ஒரு 5-6 ரூபா விலை ஏறிக்குன்னு சொல்லாங்க. வரத்து கம்மிங்க, கொஞ்சம் வந்து விலை ஏறிக்குதுன்னு சொல்லாங்க. அடுத்து அவரைக்காய்ங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலை 50 ரூபா வரைக்கும். செகண்ட் குவாலிட்டி அவரையெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்தே விற்பனை ஆகியிருக்குதுங்க. இருந்தாலும் அவர் அப்படியே இருக்குதுங்க. பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 12 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. இஞ்சிங்க, இஞ்சி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி 70 50க்கும் செகண்ட் குவாலிட்டி இஞ்சி 50 ரூபாய்க்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்னாலே மிகப்பெரிய பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான பொருள்னால் சின்ன வெங்காயம் மட்டும்தானுங்க. நேற்றைய விலையை காட்டிலும் இன்றைக்கு சற்று விலை குறைவுன்னு சொல்லாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 60 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 50 ரூபா 52 ரூபாய்க்கு தான் அதிகபட்சம் வாங்குவாங்க. 40 ரூபாயிலேருந்து 52 ரூபா வரைக்கும் நாற்றுக்காய்ங்க. காய்க்காய் 40 to 45 ரூபாய்ங்க காட்டுக்குள்ளே வாங்குறது. பூண்டு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 150க்கும் செகண்ட் குவாலிட்டி பூண்டு 130க்கும் பல்லு பூண்டுகள் 100 ரூபாய்க்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க, சிம்ரன் கத்திரிக்காய் ஒரு கிலோ 8 ரூபாயிலேருந்து 14 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க, பச்சை பயிருமாங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா முருங்கைங்க. முருங்கை பார்த்திங்கன்னா கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் 3 டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ 50 ரூபாய்க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ 50க்கும், மரத்துக்காய் 35 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாவக்காய்ங்க, ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பாவக்காய் பார்த்தீங்கன்னா 16 ரூபாயிலிருந்து 23 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க, பேப்பர் சுரை 6 ரூபாய்க்கும், பந்தல் சுரை 8 ரூபாய்க்கும், தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா 5 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 15 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நேற்றைய விலை காட்டிலும் கொஞ்சம் விலை வந்து குறைவாக இருந்ததுங்க. 19 ரூபாயிலேருந்து 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. நேற்று அதிகபட்ச விலை 25 ப்ளஸ் போச்சுங்க. இன்றைக்கி 19 to 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இருந்தாலும் கடந்த வாரத்துக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பெரிய மாற்றம் இல்லைன்னு சொல்லணுங்க. பரவாயில்லைங்க.
கோவக்காய்ங்க 18 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை 27 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி எலுமிச்சம்பழம் 80 டு 100 ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி பழம் 50 டு 60 ரூபா வரைக்கும், புள்ளிப்பழம் 40 ரூபாய்க்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா புடலங்காய்ங்க குட்டை ரகம் நெட்டை ரகம் ரெண்டு டைப் வருதுங்க. குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 14 ரூபாய்க்கும், நெட்டை ரகம் பார்த்தீங்கன்னா 18 ரூபா வரைக்கும் புடலங்காய் வந்து விற்பனையாகுதுங்க. கொத்தாவரங்காய் அல்லது சீனி அவரைக்காய்ம்பாங்க இதுக்கு பேர். ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 13 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க. அரசாணிக்காய்ங்க ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான அரசாணி 5 ரூபாயிலிருந்து 9 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க 5 ரூபாயிலிருந்து 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர பதிவை பாருங்கள். அனைத்து விவசாய நண்பர்களும் வீட்டிலேருந்தே பார்த்தீங்கன்னா டெய்லி விலை நிலவரத்தை திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் தெரிஞ்சுக்கலாங்க. அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.